ஹாய், நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல் ராம்நாட்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி ஏப்ரல் பத்து உலக homeopathy தினம், வேர்ல்டு ஹோமியோ டே. ஹோமியோபதியினுடைய ஃபவுண்டர் டாக்டர் சாமுவேல் ஹனிமேன் அவங்களுடைய பிறந்த நாளை நாம் இன்றைக்கி வந்து உலக homeopathy தினமாக கொண்டாடிட்டுருக்கோம். ஹனிமேன் வந்து நம்மளுடைய ஹோமியோபதியை இந்த உலகுக்கு தந்தார். ஒரே மனிதராக இந்த homeopathy மருத்துவ முறையை வந்து இந்த உலகத்துக்கு வந்து அறிமுகப்படுத்தினது வந்து ஹனிமேன் தான். இந்த homeopathy மருத்துவம் உலகம் முழுவதுமாக ஆங்கில மருத்துவத்துக்கு அடுத்தபடியாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உலகளாவில் நிறைய மக்கள் பயன்படுத்தக்கூடிய பயன்பாடு அடைஞ்ச ஒரு மருத்துவ முறை homeopathy மருத்துவ முறைன்னு சொல்லலாம். இந்த சிறப்பான homeopathy மருத்துவ முறையில் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஸ்பெஷாலிட்டிஸ்னால் பீடியாட்ரிக்ஸு, ஜென்ரல் மெடிசன் அப்படி நான் சொல்ல வரல. இதுக்குன்னே ஒரு நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் முதல் முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கூடியது, இது ஒவ்வொருத்தருடைய தனித்தன்மையை வந்து ட்ரீட் பண்ணுது. அதாவது இதில் இருக்கக்கூடிய மருத்துவம் வந்து நோய்க்கு கிடையாது, பட் நோயாளிக்கு தான். அப்படின்னா குழப்பமாக இருக்கா? ஒன்றும் இல்லை. நாம் ஒரு காய்ச்சல் அப்படின்னா காய்ச்சலுக்குன்னு மருந்து தரதை விட உங்களுடைய தன்மையை அறிந்து அதற்காக மருந்து கொடுக்குறோம். எப்படி வள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல்ங்கிற மாதிரி, இது எந்த காரணத்தினால இந்த நோய் வருதோ அதுக்கு என்ன தன்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நோய் வருதோ அதற்கு இந்த நோயினுடைய தன்மை அதையும் அறிந்து அதற்காக மருந்து கொடுக்குறோம். அதனால தான் homeopathy மருத்துவ முறையினால் நாட்பட்ட வியாதிகளை கூட நம்மளால் சரி செய்ய முடியுது. நிறைய அலர்ஜிஸு, அதே போல் வந்து ஹார்மோனல் தொந்தரவுகள், இல்லை சர்ஜிக்கலாக தான் இதை ட்ரீட் பண்ண முடியும்னு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், இல்லை இதை சரியே செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிற நிறைய தொந்தரவுகளை வந்து homeopathy மருத்துவ முறை மூலமாக நாம் வந்து சரி செய்து கொடுக்கிறோம். இதெல்லாம் பரவாயில்ல. நிறைய நேரத்தில் வந்து டயக்னோசிஸே போட முடியாது, இது இன்ன வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பேஷண்ட்டுக்கு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு காரணமே இல்லாத உடல் வலி, ஒரு காரணமே இல்லாத மன உளைச்சல், ஒரு காரணமே இல்லாத ஜீரண கோளாறு, இப்படின்னு நிறைய இருக்கக்கூடியது. இதற்கெல்லாம் வந்து நாம் எந்த விதமான டெஸ்ட் பண்ணாலும் நம்மளால் எந்த ரீசனும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி இருக்கக்கூடிய நிறைய வியாதிகளை வந்து homeopathy மருத்துவ முறை வந்து ரொம்ப எளிமையாக சரிப்படுத்தி கொடுக்குது. அதே போல் homeopathy மருந்துகள் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், சாப்பிடாதவங்களுக்காகவும் சொல்லித்தரேன். இந்த மருந்துகள் ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் கையாளக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் நீங்கள் உங்களுடைய பையிலையோ கைப்பையிலையோ நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரியான இதாக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு தண்ணி தேவையில்லை. குழந்தைங்க கூட எளிமையாக வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால அழகாக எடுத்து உடனே சாப்பிட்ருவாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவை அந்த டோஸ், இப்போ ஒரு சின்ன சின்ன உருண்டை மாத்திரைகளாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒவ்வொன்றுமே வந்து ஒரு டோஸ் அப்படிங்கிறது வந்து நெடு நாட்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் இருக்கிற மாதிரி வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த homeopathy மருத்துவத்துக்குன்னு வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சங்கள் சொல்லணும் அப்படின்னா, மனிதர்களில் ப்ரூவ் செய்யப்படக்கூடிய மருந்துகள். அதாவது நாம் பொதுவாகவே நான் ஒரு மருந்தை வந்து நாம் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை நிறைய பிராணிகள் மேலே நாம் வந்து சோதனை செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மனிதர்கள் மேலே சோதனை செய்து பார்த்து அதுக்கப்புறம் வந்து வியாபாரத்துக்கு வருது. ஆனால் homeopathy மருத்துவ முறை அனைத்துமே வந்து அனிமல்ஸ் மேலே ப்ரூவிங்கே கிடையாது. No animal proving, only human proving. அதுவும் ஹெல்த்தி ஹியூமன் பீயிங்ஸ் எடுத்து அவங்கக்கிட்ட தான் இந்த மருந்துகளை வந்து ப்ரூவ் செய்து, அதாவது அவங்க மேலே நிரூபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து homeopathy மருத்துவங்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இது ஏன் இப்படி செய்கிறாங்க? அப்போ முதல்ல வந்து நீங்கள் அனிமல்ஸ் மேலே தானே ப்ரூவ் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னா அதான் கிடையாது. homeopathy மருத்துவ முறையில் ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மருந்துகளை கேட்கும் போதே வந்து என்ன அப்படின்னா, அந்த மருந்துகளுடைய யார் மேலே ப்ரூவ் பண்ணும்போது என்ன எஃபெக்ட்ஸ் வருதோ அதே எஃபெக்ட் நோய்க்குறியில் இருந்தால் அதை ரெண்டையும் சேர்த்து தான் வந்து homeopathy மருந்துகள் பரிந்துரைக்கப்படுகிறது. விலங்கு மேலே நாம் அதை வந்து பரிசோதனை செய்து பார்க்கும்போது அந்த விலங்குனால நாம் உணரக்கூடிய, கண்ணால் பார்க்கக்கூடிய மாற்றங்களை மட்டுமே நாம் வந்து புரிந்துக்க முடியும். ஆனால் விலங்கு என்ன நினைக்குது, அதற்கு எந்த இடத்துல வலி இருக்குங்கிறத வந்து நம்மளால் உணர முடியாது. ஸோ சப்ஜெக்டிவ் சிம்டம் அப்படிங்கிறது வந்து இதில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்ஜெக்டிவ், நாம் இங்கேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய சிம்டம்ஸ் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறதால இந்த அனிமல் ப்ரூவிங் வந்து இதில் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, homeopathy யில் ஹார்ம்லெஸ் ட்ரீட்மெண்ட் நிறைய வந்து அவங்கள துன்புறுத்தக்கூடிய மருத்துவ முறையாக இருக்கவே இருக்காது. ரொம்ப எளிமையான மருத்துவ முறை, எந்த விதத்துலையும் வந்து மனிதர்களுக்கு தீங்கு இழைக்காத ஒரு மருத்துவ முறை homeopathy மருத்துவ முறைன்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இனிமையான மருத்துவ முறையை இந்த உலகுக்கு வழங்கின டாக்டர் சாமுவேல் ஹனிமனுடைய பிறந்த நாளை வந்து நாம் உலகம் பூரா உலக homeopathy தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலக homeopathy தின வாழ்த்துக்கள். நன்றி.